நாங்கள் இருக்கிறோம் தமிழ்நாட்டில், நாங்கள் இருக்கிறவர் என் தாய் தமிழகமே. ஐயோ, ஈழத்தில் அழுகுரல் கேட்கிறது. அப்பாவி தமிழர்கள் செத்து மடிகிறார்கள். ஆனால் அன்று முதல் இன்று வரை கடந்த 50 ஆண்டு காலமாக நான் மட்டுமே இந்த ஈழத் தமிழர்களுக்காக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறேன். அப்பாவி தமிழர்கள் சுட்டுக் கொல்லப்படும் போதெல்லாம் என் நெஞ்சம் பதறுகிறது. எனக்கு கண்ணீரோடு கவிதையும் முட்டிக்கொண்டு வருகிறது. என்னால் எழுதாமலே இருக்க முடியவில்லை. என்ன செய்வது? ஐயோ தமிழமே, என் தன்மான தமிழனே, உன்னை காக்க முடியாமல் இந்த பதவி எனக்கு எதற்கு வேண்டும் என்று நான் இரவெல்லாம் சிந்திக்கிறேன். பதவியிலே எழுந்தால்தான் இந்த பதவி எனக்கு அவசியம் என்று படுகிறது. நான் என்ன செய்வேன்? என்னை பார்த்து கேட்கிறார்கள், ஈழத் தமிழர்களுக்கு நீ என்ன செய்தாய், என்ன செய்தாய் என்று கேட்கிறார்கள். ஈழத் தமிழர்களுக்கு மட்டுமா? உங்களுக்கு தெரியாதா? வங்காள தேசத்து மக்களுக்கு அந்த வங்க தேசத்தையே மீட்டு தந்தவன் நான் தானே. ஈழ புரட்சியின் போது அதற்கு ஒரு அறிக்கை கொடுத்தேனே, அதை நீங்கள் மறந்துவிட்டீர்களா? ஈராக் மீது அமெரிக்க ஏகாதிபத்தியம் போர் தொடுத்த போது அதை கண்டித்து முதல் முதலில் கடிதம் எழுதியவனும் நான் தானே. உங்களுக்கு எல்லாம் எல்லாம் மறந்து இருக்கலாம், ஆனால் வரலாறு ஒருபோதும் மறக்காது, மறக்காது. நான் இன்றைக்கு ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். இந்த மானமுள்ள மஞ்சள் கட்சி மட்டும்தான் தமிழகத்தை என்றைக்கும் காக்கும். இந்த தமிழகத்தையே கண்டுபிடித்தான் என்ற இந்த கட்சியை நான் நடத்தி கொண்டிருக்கின்ற வேளையிலே என்னை பார்த்து கேட்கின்ற தோழர்களே, உங்களை நான் தாழ்மையோடு வேண்டிக் கொள்வதெல்லாம், ஈழத் தமிழர்கள் எப்பாடுபட்டாவது போகட்டும், என்றைக்கும் நான் முதலமைச்சராக இருப்பதற்கு உங்களுடைய நல்லாதரவை நான் எந்த தருணத்திலும் கோருகிறேன். என்னை மறந்து விடாதீர்கள். ஒன்றை சொல்கிறேன், அறிஞர் அண்ணா, பேரறிஞர் பெரியார், ராஜீவ்காந்தி, இந்திரா காந்தி, எம்ஜிஆர் எல்லாம் முயற்சி செய்து முடியாமல் போன இந்த பிரச்சனை என்னால் மட்டும் எப்படி முடியும்? நான் ஒரு அடிமையாக அல்லவா இருக்கிறேன். தாய் தமிழர்களே, என்னை மன்னித்து விடு, என்னால் ஒன்றும் செல்ல இயலாது.
ஐயா, ஐ தமிழர் புரிஞ்சு புரிஞ்சு தான் ஐயா, நீங்க பேசிக்கொண்டிருக்கிறீங்களா ஐயா?
நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் இருக்கிறோம். எங்களுடைய கட்சி பச்சை கட்சி. நாங்கள் 125 ஆண்டுகள் பழமையும் பண்பாடும் உடையவர்கள். ஈழத்துடைய அழுகுரலும் எங்களுக்கும் கேட்காமல் இல்லை. ஈழத்துடைய பிரச்சனை என்ன என்பதை மிக உன்னிப்பாக கவனித்துக் கொண்டுதான் வருகிறோம். ஆனாலும் இலங்கையின் இறையாண்மை என்பது கவனத்தில் எடுத்துக் கொள்ளப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. ஐயோ ஐயோ என்று கத்தக்கூடிய சத்தம் தமிழனுடைய சத்தம் என்று எங்களுடைய காதுக்கு தெரிகிறது, கேட்கிறது, பார்க்கிறோம், உணர்கிறோம்.
வணக்கம். ஆரம்பி கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பேசுகிறேன். ஈழத் தமிழர்களே, உங்கள் கண்ணீர் இவர்களுக்கு ஒரு பன்னீர், உங்களுடைய பிணங்கள் இவர்களுக்கு ஒரு பஞ்சு மிட்டாய். ஆகவே இவர்களை யாரும் நம்ப வேண்டாம். எனது கட்சி அன்று முதல் இன்று வரை ஒரே குரலை தான் கொடுத்துக் கொண்டிருக்கிறது. சென்றால் கோட்டையில் ஆரம்பித்து ஐநா சபையில் பேசியிருக்கிறேன், மலேசியாவில் பேசியிருக்கிறேன், சிங்கப்பூரில் பேசியிருக்கிறேன்.
வேணாம், கொண்டாடுங்கள், வேணாம். இங்கே இவர்கள் எனது சகோதரர்கள் இப்படி இருக்கும்போது எனக்கு தேவையா? வேணாம். நான் யார்? ரோஸ் கட்சி. <laughs> ரோஸ் கட்சி என்னடா தமிழர் ஒரு ஆங்கில பெயரை வைத்துள்ளாரே என்று நினைக்கிறீர்கள். தவறு. இதுவும் தமிழ்தான். ரோசம் என்னுடைய கட்சியின் பெயர். அந்த ரோசத்தை சுருக்கி நறுக்கி வெட்டி ஒட்டி குறுக்கி இப்பொழுது ரோஸ் என்று வைத்துள்ளேன். <laughs> இவர் கவிதை சொல்லுவார், இவர் அறிக்கை விடுவார், இவர் தந்தி அளிப்பார். நான் அத்தனைக்கு முந்தி ஒன்று செய்வேன். உலகில் உள்ள எல்லா மூலை முடுக்கிற்கும் உங்களது பிரச்சனையை எடுத்துச் செல்வேன். இவர்கள் எங்கே வருவார்கள்? இதற்கு அன்றே பட்டினத்தார் சொன்னார். என்ன சொன்னார்? சட்டமும் வாழும் அகத்து மட்டே, விழியம் பொழுதும் எத்திய மாதிரி வீதி மட்டே, நின்னி நின்னி கைத்தலம் வைத்தாலும் மைந்தன் சுடு காடு மட்டே என்றார். அப்படி என்றால் என்ன? அதைத்தானையா கமலஹாசன் கூறினார். வீடு வரை உறவு, வீடு வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ என்றாரே. யாரும் அல்ல, நாங்கள் தான். இந்த ரோஸ் கட்சி தான். உங்களுக்கு ஒரு தீர்வு வரும் வரை எனது கட்சி துண்டின் மீது சத்தியம் செய்கிறேன். உங்களுக்கு தீர்வு வரை நாங்கள் இருப்போம். பத்தியம் பத்தியம் பத்தியம், இது சத்தியம். ஐயா ஐயா, என்ன பேர் எட்டு போறார் ஐயா? ஐயா ஐயா.
கட்சி.